Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு சண்டே, உங்கள் குடும்பத்தோட அனைவரும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காலையில் யூஸ்வலாக சண்டே வந்து நம்ம ஒரு ஸ்டோரி இல்லை ஒரு நல்ல புக்கை பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு நல்ல டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். நம்ம வீக்கில் இந்த பொதுவாக இந்த வீக்கில் நம்ம என்னென்ன பேசணும், என்னென்ன டாபிக்ஸை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்றத பற்றியும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் புக்கை பற்றி, நான் படித்த ஒரு புக்கை பற்றி. அது வந்து Leonardo da Vinci by biography by Walter Isaacson. இது எப்படி மிர மிரராக தெரியுதுங்க. ஸோ இதுதான் அந்த book, Leonardo da Vinci by Walter Isaacson. Okay, சரிங்க. ஸோ இந்த புக்கில் நான் நான் அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு இவருக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு லைஃப்பில் அவர்கிட்டேருந்து ஒரு அஞ்சு பாடம் நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னு சொல்லிட்டு ஒரு ஃபில்டர் பண்ணி எழுதியிருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த புக்கில் இருக்க கண்டென்ட்ஸை வச்சு தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர் வந்து இந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷம் முன்னாடி பிறந்திருக்கிறாரு. அவர் வாழ்ந்ததில் எல்லாமே அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது எல்லாமே பேப்பரில் அவர் எழுதி வச்ச சுவடுகளை வச்சு தான் நம்ம அவரை பற்றி ஃபுல்லாக நம்ம இன்னைக்கு சொல்ல முடியுது. இவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஆர்டிஸ்ட்னே சொல்லணும். ஏன்னா இவர் வெறும் artist மாத்திரம் கிடையாது, அதுக்கு மேலே என்னென்னா இப்போ நம்ம எல்லாரும் வந்து ஒரு art வரைகிறோம் அப்படின்னா முகம் வரைகிறோம், முகத்தில் சிரிப்பு பற்றி வரைவோம், அது அது எப்படி பல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற பற்றி தான் வரைவோம் வரைவாங்க. ஆனால் இவர் அதுக்குள்ளே அந்த தோலுக்குள்ளே உள்ள சதை முதல் கொண்டு எப்படி மூவ் ஆகுது, எந்த சதை மூவ் ஆயிடுச்சுன்னா எப்படி சிரிப்பு வருது, உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரே ஒரு உதாரணம். அதை மாதிரி எல்லா விஷயத்தையும் இப்படி தான் செஞ்சார் அவர். மறந்துடக்கூடாது, இவருடைய காலம் வந்து இந்த கலீலியோ வரல, இவருடைய காலம் ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் எதுவும் பறக்கிற ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் எதுவுமே கண்டுபிடிக்கல. ஸோ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவர், ஒரு மேக்ஸ் கூட பெருசாக க கணக்கு கூட அதிகமாக வளராத காலம். அந்த காலத்தில் வந்து இவரை பற்றி நம்ம இந்த ஃபியூ டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் இவர் சொல்கிறது, இவர் பண்ணதெல்லாம் எல்லாமே. இவர் நம்பினார் என்னன்னா, படம் டிராயிங்கில் எதையுமே வந்து நம்ம பண்ண முடியும் அப்படின்றத வந்து அவர் பண்ணார். நிறைய சமயத்தில் அது ப்ரூவும் பண்ணார் அவர் காலத்தில். இவரை இவரை பற்றி நம்ம ஒரு படம் ஒன்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், mona lisa படம்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இவர் கடைசி வரைக்கும் அந்த ஒரு படத்தை கரெக்ஷன் பண்ணிட்டு கரெக்ஷன் பண்ணிட்டு கடைசி பெட்ரூமில் அவர் இறக்கும்போது கூட அந்த mona lisa படம் அந்த ரூமில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புக்லேயும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த புக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக் புக்கு. ஸோ அதனுடைய ப்ரீஃபை பற்றி சொல்கிறேன். இவர் வந்து நிறைய விஷயம் இருக்குது, இவருக்கு நெகட்டிவ் நெகட்டிவ்னே சொல்லலாம் நிறைய விஷயம். அதுவே இவரை பாசிட்டிவாக மாற்றினார். அதனால் இவருடைய லைஃப்பில் நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு, நம்ம நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. இவர் வந்து பிறப்பில் ஒரு குடும்பத்தில் ஒரு வெட்டிங்னால கல்யாணத்தில் நால பிறக்கல, அவுட் ஆஃப் வெட்லாக்ஸ்னு சொல்லுவாங்க.
ஒரு வெட்டிங்கில் இல்லாமல் வெளியில தான் பிறந்திருக்கிறாரு. அதனால தான் அவர் வந்து அவருடைய குடும்பத்து அவங்களுடைய குடும்பத்தில் நோட்டரி தான், எல்லாருமே நோட்டரி. அந்த காலத்து இத்தாலி இத்தாலி நாட்டில் நோட்டரி தான் வந்து ரொம்ப நல்ல பாப்புலரான ரிச் ஆகக்கூடிய தொழிலாக இருந்தது. இல்லைன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே பிறந்திருந்தாருன்னா அவர் அந்த இந்த மாதிரி ஒரு leonardo da vinci நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா குடும்ப தொழில் வந்து நோட்டரியாக போயிருப்பார். இவர் வெட்லாக் வெளியில இருந்ததுனால தான் அவருக்கு இந்த ஃப்ரீடமே இருந்ததுன்னு சொல்லலாம். நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இவர் வந்து ரைட்டில் எழுத முடியாது, லெஃப்டில் தான் வரைவார். அந்த காலத்தில் லெஃப்ட்ன்றது வந்து ஒரு அவருடைய காலத்தில் ரொம்ப வந்து நெகட்டிவாக இல்லை. ஆனால் லெஃப்டில் எழுதுறவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு சமூகத்தில் லெஃப்டில் எழுதுறவங்க ஏதோ ஒரு கோ கோளாறு இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி தான் யோசிச்சாங்க தவிர அது ஒரு ரைட்டில் எழுதுற மாதிரி லெஃப்டில் எழுதுறதுக்கு ஒரு பழக்கமான விஷயம் அப்படின்ற மாதிரி எதுவும் யோசிக்கல. அதுவும் ஒரு நெகட்டிவாக இருந்தது. அதையும் அவர் பாசிட்டிவாக மாற்றினார். லெஃப்டில் எழுதும் போதும் என்னவோ தெரியல, இப்போ நம்ம புக்கு பா காட்டும் போது கூட யோசித்தேன், எல்லாமே அவர் வந்து ரைட்லேருந்து லெஃப்டில் தான் எழுதுவாராம். ஸோ அவர் வந்து மிரரில் வச்சோம்னா அவர் எழுதுறது என்னான்னு கண் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற அப்படின்றதும் ஸோ அதை போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கில் எல்லாமே artist வந்து இப்படி டிக் இப்படி தானே போடுறோம், இப்படி போடுவோம் இல்லையா? அவர் இப்போ நம்ம போடுறது எல்லா ஸ்டைலும் வந்து இப்படி இந்த டைரெக்ஷனில் இருக்குமா? ஸோ நிறைய விதத்தில் இவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்னே சொல்லலாம். இவருக்கு இருந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டார் அவர் லைஃப்பில். ஸோ இவருக்கு நெகட்டிவ்ஸ் நிறைய இருக்குது சொல்லணும்னா, இவர் புக்ஸை பார்த்தோம்னா ஃபியூ நெகட்டிவ்ஸ் நான் முக்கியமாக சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இப்போ அவருடைய எமோஷனை பற்றி நமக்கு தெரியல, எந்த பேப்பர்லையும் அவர் இப்படிப்பட்ட இப்படி தான் ஒரு அவர் எமோஷ்னலாக இப்படி தான் திங்க் பண்ணுறாருன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு கதையை மட்டும் ஒரு இதில் ஒரு எழுதியிருக்கிறாரு. அந்த கதையை வச்சு வேணா அவருடைய சென்டிமெண்டலாக எப்படி யோசிக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கதை என்னன்னா, ஒரு கல் ஒன்று இருக்குது. அந்த கல் வந்து மரத்துக்கு கீழே பூக்களுக்கு நடுவில் ஒரு கல் இருக்குது. அந்த கல் வந்து ரோட்டில் ரோடு பார்க்குதான், ரோட்டில் இருக்க மற்ற கல்லெல்லாம் பார்க்குதான். அந்த கல் பார்த்துட்டு அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற கல் வந்து யோசிக்குதான், நம்மளும் அந்த மாதிரி கல் மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு அந்த கல் வந்து ரோட்டுக்கும் வந்துருதான். ரோட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியுதா, மற்ற கல் கூட இருக்கும்போது அந்த ரோடு வழியா வண்டி போகுது, குதிரை போகுது, மாடு போகுது, ஏன் இன்னும் கொஞ்சம் வந்து ட மட்டு சகதி ஆயிட்டு ஈவன் மாட்டு சாணம் அந்த மாதிரி கூட சகதி ஆயிட்டு கிளீன் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு அவர் எதனால் சொல்றாருன்னா, ஒரு தனிமையா இருக்கிற ஒரு சாலிட்யூடா இருக்கிற இருக்கக்கூடிய ஃபேஸை வந்து அவர் அனுபவிச்சு அது வந்து எவ்வளோ பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதை விட்டுட்டு கும்பல்ல எல்லாரும் இருக்கிற இடத்துல ஒரு சிட்டியில அவர் சொல்றது அவர் சொல்றது நகரத்துல வந்து எல்லாரும் கஷ்டப்படுற இடத்துல வந்து ஆஹ் வந்து அந்த அவங்களுடைய சாலிட்யூடை வித்து விட்டுட்டு வர்ற வர்றாங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. That means our solitary சாலிட்யூட்னஸை வந்து தனிமையா இருக்கிறத வந்து ரொம்ப விரும்பி இருக்கிறாரு அப்படின்றது தெரிய வருது. அது வந்து நிறைய மகான மகான்களால் தான் பண்ண முடியும். இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் வந்து ஸ்ரீ அரவிந்தோ நிறையா நிறையா நேரம் தனிமையாக இருந்திருக்காருன்னு சொல்லலாம். ஸ்ரீ ரமண மகரிஷி வந்து தனிமையாகவே நிறைய நாட்கள் கழிச்சிருக்காரு சொல்லலாம். ஸோ நான் ஒரு சின்ன ஒரு கோரிலேஷன் சொல்கிறேன். இன்னொன்று, நான் அந்த மெயினான இதுக்கு வருவோம். இப்போது நிறையா நம்மளுடைய இதுலேருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து பிஸியாக இருக்கிறோம் பிஸியாக இருக்கிறோம் டெய்லி நடத்துற நடத்துறது பிஸியாக இருக்கிறோம். ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்மளும் ஒரு இடத்துல வந்து தனிமையாக ஏன் என்ன பர்பஸுக்கு நம்மலாம் உருவாகணும், நம்ம என்ன பர்பஸுக்கு நம்ம இந்த இந்த பூமியில் நம்ம பிறப்பு எடுத்திருக்கிறோம் அப்படின்றது தனிமையாக நின்று யோசிக்கணும். தனிமையாக என்ன தனிமையாக தான் இருக்கணும். ஈவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட இருந்து கூட நம்ம யோசிக்க யோசிக்க முடியாது. அதை முதல்ல நம்ம தனிமையாக இருந்து நமக்குள்ளே நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நம்ம அதையும் நம்ம வாழ்க்கையில் கூட சேர்த்து நம்ம பண்ணோம்னா நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து. அடுத்தது அஞ்சு பாயிண்ட் இவருடைய புக்கில், இந்த புக்லேருந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் நான் படித்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பாயிண்ட் நம்பர் அஞ்சு, பி கியூரியஸ். நல்லாவே கியூரியஸாக இருங்க, ரிலன்ட்லெஸ்லி கியூரியஸ்ன்னு. அதாவது நம்ம எல்லாருமே வந்து ஒரு கால ஒரு கட்டத்தில் வந்து கியூரியஸாக இருந்தோம், கேள்வி கேட்டுகிட்டே இருந்தோம். ஆனால் வயசு ஆக ஆக என்ன ஆகுதுன்னா நம்ம கேள்வி கேட்க நிறுத்துறோம். இது இப்படி தான், அது அப்படி தான், அப்படி தான், அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே மழுப்பிட்டோம். ஒரு பென்சில் ஷார்ப்பாக அந்த பென்சில் வந்து இப்போ நம்ம ரொம்ப எழுதி எழுதி அது பென்சில்னா சொல்கிறது வழுக்கையாக இருந்தது, சுத்தமாக மொ மொக்கையாக இருக்குது சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ திரும்ப நம்ம எப்போதுமே ஒரு ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணி நம்ம கியூரியாசிட்டி வச்சுக்கினே இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும், இவருடைய லைஃப்பில் இப்போ இருதயத்தில் வந்து எப்படி துடிக்கிறதுன்னு அதான் சொல்கிறேன். இவர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் மட்டுமே இருந்து இருந்தால் கூட டீப்பாக எந்தெந்த லெவலுக்கு போயிருக்காரு பாருங்க. ஹார்ட்ல உள்ள வேல்வு ஏன் இந்த பக்கம் மூடுது, ஏன் இந்த பக்கம் மூடக்கூடாது, எது முதல்ல பம்ப் பண்ணுது, எது கீழே பம்ப் பண்ணுது அப்படின்றதுக்கு மட்டுமே ஒரு பன்னினுடைய ஹார்ட் எது கடைசி உயிர் போகிற சமயத்துல எப்படி துடிக்குது அப்படின்றத போய் அப்சர்வ் பண்ணியிருக்கிறாரு. இப்படி நிறைய விதம் சொல்லிட்டே போகலாம். இன்னொன்று, இந்த முகத்துல நான் சொன்ன மாதிரி சிரிப்புக்கு மசில்ஸ் ஆஃப் the face பத்தியும் படிச்சிருக்கிறாரு. கண்ணுல வெளிச்சம் போய் எந்த இடத்துல விழுது, எது விழுந்தனாலும் நம்ம வந்து வெளிச்சம் தெரியுதுன்னு முதல்ல கொண்டு பார்த்துருக்கிறாரு. நிலாவோட வெளிச்சத்தை பத்தி ஆச்சரியமா கியூரியஸா இருந்து ஏன் அப்படி ஆகுதுன்ற கேள்வி கேட்டு இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஆசைப்பட்டு நிறைய விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. இது ஒன்று, அஞ்சாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட்டுக்கு வரும். ஸோ நாலாவது பாயிண்ட் வந்து மேம்புல் மேயக்கூடாது, நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, அதுதான். எதுவாக இருந்தாலும் ஆழமா சிந்திக்கணும், கேள்வி கேட்டுட்டு ரொம்ப டீப்பா போகணும். உதாரணத்துக்கு இவர் வந்து ஒரு படம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தை அந்த படத்தை நான் காமிக்கிறேன், நான் உங்களுக்கு காமிக்கிறது எடுத்து வச்சேன். விர்ச்சுவியன் மேன் சொல்லிட்டு அந்த படம் பாரு. இந்த படம் அவருடைய அவருடைய கைப்பட எழுதுனது இந்த புக்ல இருக்குது. இந்த படம் வரையறதுக்கு இந்த படத்துல பாத்தீங்கன்னா சர்க்கிளும் இருக்கும், ஸ்கொயரும் இருக்கும். சர்க்கிளும் இருக்குது, ஸ்கொயரும் இருக்குது. இந்த ஸ்கொயரும் சர்க்கிளையும் வந்து அவர் ஈக்குவேட் பண்றதுக்கு ஒரு காலத்துல பை கிடையாது. பை என்ற தெரியுங்களா, அந்த ஃபார்முலால சர்க்கிள் ஃபார்முலால வரும் இல்லையா, area of the pi circle pi r square, இந்த சர்க்கிளினுடைய perimeter of the circle two pi r, அந்த பை பை வேல்யூ கிடையாது. எல்லாமே இவருக்கு இருந்தது ஒரே பென்சிலு, காம்பஸ், இதை வச்சுக்கிட்டு எப்படி ஈக்குவேட் பண்றது. அதே மாதிரி இந்த ப்ரொபோர்ஷன்ஸ் இவர் எத்தனை தடவை பண்ணியிருக்காருன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஒன்பது தடவை பண்ணியிருக்கிறாரு. அந்த இந்த அட்டம்ப்டை பண்ணி தான் அதுக்கப்புறம் பண்ணி இந்த படத்தை வரைஞ்சிருக்கிறாரு. அப்புறம் ப்ரொப்போர்ஷன்ஸ்னா இந்த மனுஷனுக்கு முகத்திலேருந்து தொப்புள் வரைக்கும் எவ்வளோ ரேஷியோ, இந்த ரெண்டு கைக்கும் இந்த காலுக்கும் என்ன ரேஷியோ, எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக வந்து கனெக்ட் பண்ணி இந்த படத்தை வரைஞ்சிருக்கிறாரு. இன்னும் வந்து ஒரு எது எதுலேயுமே மிஸ் ஆகலைன்னு சொல்லலாம். அந்த ரேஷியோஸ் ப்ரொப்போர்ஷன்ஸ் அவ்வளோ டீட்டெயிலாக பண்ணியிருக்காரு. இன்னொன்று கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பது தடவை ஒரு தண்ணி ஒரு ஓரத்தில் இருக்குதுன்னா எழுநூத்தி முப்பது தடவை வந்து அந்த எப்படி அந்த ஸ்வெர்ல் ஆகுது, இப்படி ஆகணுமா அப்படி ஆகணுமா, ஏன் அப்படி ஆகுது ஆகுதுன்றதை பார்த்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. இப்படி அவ்வளோ டீப்பாக போயிருக்காருன்னு சொல்ல வரேன். அடுத்தது அப்சர்வ். இவருக்கு இருந்த பிக்கஸ்ட் ஸ்கில்லே அப்சர்வேஷன் தான் சொல்லலாம். எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய ஆட்களுக்கே வந்து ஒரு ஸ்கில் வந்து அப்சர்வேஷன் ஸ்கில்னு சொல்லலாம். ஒரு சா ஒரு விதத்தை உதாரணத்துக்கு இப்போ நியூட்டன் தலையில ஒரு ஆப்பிள் விழுந்திருக்குது, அது வந்து ஒரு கிராவிட்டின்னு கண்டுபிடிச்சிருக்கிறார். நம்ம தலையில நிறைய பேர் தேங்காவும் விழுந்திருக்குது, இளநீ விழுந்திருக்குது, நிறைய பேர் அது மாதிரி நம்ம கண்டுபிடிக்க தோணலை. நம்ம நம்ம அப்சர்வ் பண்ற விதமும் வந்து ரொம்ப முக்கியமான, நம்ம எப்படி எப்படி உலகத்தை பார்க்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பறவை பறக்குதுன்னா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பறவை ரெக்கை இருக்குது இல்லையா, மேலே தூக்குது அந்த பறவை, அந்த அப்போ வந்து வேகமா தூக்குது, கீழே வந்து கொண்டு வரும்போது மெதுவா கொண்டு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. சரி, அப்புறம் எந்த பறவை வந்து இதுக்கு ஆப்போசிட்டா பண்ணுது அப்படின்னு தேடி இருந்திருக்கிறாரு. அப்புறம் தண்ணியினுடைய சுழற்சி ஏன் எப்படி நடக்குதுன்றது திரும்ப பார்த்துருக்காரு. இன்னொன்னு, ரோட்ல நடந்து போகும்போது மக்களுடைய முகத்தை வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க எமோஷனலா எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, ஏன்னா அதெல்லாம் வந்து எல்லாம் சேர்த்து தான் வந்து அந்த mona lisa படத்துல போட்டிருக்காரு. அதனால தான் மோனாலிசானுடைய சிரிப்பா இல்ல சிரிக்காம இருக்கிற இருக்கிறதா என்னன்னு சொல்லிட்டு அந்த அந்த படமே வந்து ஒரு வியப்பாவே இருக்குது நம்ம எல்லாருக்குமே. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட், மைபி வெரி சிம்பிளா இருக்கலாம், டேக் நோட் ஆன் பேப்பர். உங்க வாழ்க்கையிலையும் நீங்க பேப்பர்ல இன்னைக்கு நான் சொன்ன சொன்னது ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வந்து leonardo da vinci பத்தி தெரிஞ்சுக்கிறது எல்லாம் ஒரு பேப்பர்ல அவர் எழுதி வச்சது தான் அங்கங்க ரஃப்லா. இப்போ லாஸ்ட் சப்பர்னு ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான டிராயிங், இன்னொன்று mona lisa படம், அதை ப அதை பற்றிலாம் சின்ன சின்ன இது. இவர் வந்து மிலிட்டரிக்கு வெப்பன்ஸ்க்கு டிசைன் பண்ணியிருக்கிறாரு, ஒரு நகரத்துக்கு தண்ணி ஓட்டம் எப்படி இருக்கணுன்றது முதல் கொண்டு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஏன் நம்ம பறக்கிற மிஷின்லாம் எந்த மாதிரி பண்ணால் டிசைன் பண்ணால் பறக்க முடியும் நம்மளால முதல்ல கொண்டு போட்டிருக்காரு. ஸோ எல்லா நோட்ஸையும் வச்சு தான் நம்ம இந்த அளவுக்கு யோசிச்சிருக்காரு மனுஷன் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இன்னைக்கு. அடுத்தது நம்பர் ஒன், நம்ம இதுல மெசேஜ் எடுத்துக்கலாம். ஒன்னாவது மெசேஜ் வந்து மேக் எ லிஸ்ட். நம்ம எல்லாரும் டூ do list போடுவோம், இன்னைக்கு இது பண்ணணும், அது போடணும், பலசரக்கு இது வாங்கணும், இது கரண்ட் பில் கட்டணும், அதெல்லாம் போடுவோம். ஆனால் ஒரு விஷயத்தை எல்லாம் போட ஆரம்பிப்போம், ஒரே ஒரு ஆடான விஷயம். ஸோ அவருடைய டூ do லிஸ்ட்டை போட்டிருந்தா இன்னைக்கு பாருங்க எத்தனை இருந்திருக்கும்னு பார்த்தீங்க. ஹார்ட்ல வேல்யூ எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு வேலைன்னு சொல்லியிருக்குமா, இல்லை ஒரு பறக்கிற தன்மை வந்து எப்படி எப்படி உருவாக்க முடியும் அப்படின்றத கண்டுபிடிக்கிற சொல் டூ do லிஸ்ட்டை போட்டிருப்பாரா? ஸோ அந்த அந்த இந்த வீடியோனுடைய எண்ட் ஆஃப் the session வந்துட்டோம் நம்ம. ஸோ இப்படி நம்ம leonardo da vinciயினுடைய லைஃப்பில் நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ப்ரீஃபாக தான் சொன்னேன் நான். அந்த புக்கில் நிறைய விஷயம் போட்டிருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்டாக இருந்ததுன்னா அந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள்.
நிறைய விஷயம் உங்கள் பசங்களுக்கு கூட நீங்கள் இதை புக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா அவங்க அவங்களும் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கும். ஸோ அடுத்தது நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யூடியூப்பில் உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த கமெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதில் கொஷின்ஸும் எழுதுங்க. ஹெல்த் ரிலேட்டடாக கொஷின்ஸ்லாம் எழுதுனீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸும் போடுவோம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். தென் நாளைக்கு வந்து நம்ம வலியை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த மறைந்திருக்கும் வலியின் உண்மைகளை பற்றி நம்ம பார்ட் டூ வந்து நம்ம நாளைக்கு காலைல பார்ப்போம். அது வரைக்கும் குட் பை.